ஜிமார்க் அப்ளைன்சஸில் இன்னைக்கு நிறைய கிச்சன் ப்ராடக்ட்ஸும் அந்த வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆரம்ப காலத்தில் கஞ்சி வடித்து தான் சாப்பிட்டோம். அன்னைக்கெல்லாம் யாரும் இந்த ப்ரெஷர் பற்றியோ சுகர் பற்றியோ அதிகம் பேசலை. இப்போ சமீபத்தில் எப்போ குக்கர் வந்துச்சோ அப்பையிலேருந்தே நம்ம பார்த்தீங்கன்னா குக்கர் சாதம் தான் சாப்பிட்றோம். குக்கர் சாதத்திலே கஞ்சி வடித்து சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதுதான் இந்த குக்கர். உங்களுக்கு இந்த குக்கர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் குக்கர் டேஸ்ட்டையும் மிஸ் பண்ண வேண்டாம், அதே நேரத்தில் கஞ்சியும் நம்ம வடித்து சாப்பிடலாம். இந்த குக்கரை வந்து நாங்கள் வந்து ரொம்ப நாளாக சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த குக்கர் வாங்கிட்டு போனவங்க சுகர் இருந்தவங்க கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ரெக்கமெண்டேஷனுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க. கஞ்சியும் வடிச்சு சாப்பிட்டுக்கலாம், அதே நேரத்தில் குக்கராகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன்ல சமைக்கிறோம் எல்லாமே ஓகே. அப்புறம் கிச்சனுக்கு ஒரு ஃபேன் இல்லைன்னா எப்படி? வீட்டில் வந்து ஒரு சீலிங் ஃபேன் நம்ம வந்து வீடு கட்டும் போது ஒன்று போடுவோம். ஆனால் அடுப்பு பற்ற வைக்கும் போது அந்த சீலிங் ஃபேனை ஆன் பண்ண முடியாது. அடுப்பு யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த கிச்சன் ஃபேன். எல்லாமே ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். நல்லா காற்று வரும், ஃபோர்ஸாக அடிக்கும், ஹேண்டியாக நம்ம எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். கிச்சனில் வந்து அடுப்பு ஆஃப் ஆகாது. கம்மி வாட்ஸுங்கிறனால கரண்ட் போயிடுச்சுன்னா கூட இன்வெர்டர் இருந்துச்சுன்னா இன்வெர்டரில் கூட இந்த ஃபேன் ஓடும். ஒயர் நல்லா லென்த்தாக கொடுத்துருக்கனால நம்ம கிச்சனில் எந்த இடத்துல வேணாலும் எடுத்து வச்சு நம்ம சமைக்க முடியும்.